அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சில விஷயங்கள் பேசுறாங்க, அதுக்கு நீங்க வந்துட்டு அப்போசா பேசுறீங்க. அவர் பேசுறது தப்பு, இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்னு எல்லாம் வந்துட்டு உங்களோட கருத்தை முன்வைக்கிறீங்க. என்ன காரணம்?
சீமானுக்கு வந்து அரசியல் நாகரிகமே தெரியல. சீமான் வந்து அரசியல் இருக்க தகுதியே கிடையாது.
இல்ல அரசியல் நாகரிகம் தெரியாமலா அவர் வந்து அரசியல்ல இருக்கிறாரு?
நீ என்ன செருப்பை காமிக்கிற மேடையில?
இல்ல என்ன தெரிய இல்ல என்ன தெரியலன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல செருப்பம் காமிக்கிற. இல்ல மேடம் கேளுங்க மேடம், செருப்பை காமிக்கிற அம்மான்ற மேடையில எப்படி நீ எப்படி பேசலாம்?
அவருக்கு என்ன தெரியல?
அப்படிதான்டா பேசுவேன்ற.
இல்ல நான் கேக்குறேன், வேற யாருமே மேடையில வந்து தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணது இல்லையா?
இல்ல மேடம், நான் என்ன கேட்கறேன், யாராவது யூஸ் பண்ணாங்களா?
இல்ல நீங்க யோசிச்சு யோசிச்சு பாருங்க.
நீங்க என்ன கேட்கறேன்னா யூஸ் பண்ணாங்களா நான் கேட்கறேன். சீமானுக்கு வந்து எப்படி பணம் வருது? சீமான் வீடு வாடகை கொடுக்க முடியலன்றான், அடிப்படை வசதிகளுக்கு வழி இல்லைன்றான். எப்படி நீ கார் வாங்கின ரீசெண்டா ஃபியூச்சர்ல? இப்போ ரீசெண்டா வந்து ஃபார்ச்சுனர் கார் வாங்குறான். அந்த சாட்டை ஓட்டம் அவன் உட்காந்துட்டு வாய்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கான். சாட்டை சேனல் உட்காந்துட்டு அவன் பைத்தியக்காரன். அவன்
எனக்கு ஒண்ணும் புரியல. உங்களுக்கு முழுக்க முழுக்க சீமான் அண்ணன் மேலும் சாட்டை துரைமுருகன் மீதும் தனிப்பட்ட கோபம் ஏதாவது இருக்கா?
தனிப்பட்ட கோலம் கிடையாது. நீ என்னடா தியாகம் பண்ணிட்ட நீ? நீ பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ல தான் இருப்பாராம், லக்ஸூரியஸ் ஃபுட்டு தான் சாப்பிடுவாராம், லக்ஸூரியஸ் காரில் தான் வருவாராம், இவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் பிராண்டடாக போடுவாராம், அவர் லக்ஸூரியஸாக இருப்பாராம். ஆனால் பார்த்தா பேசுறது ஃபுல்லாக பெரிய பேசிக்கிட்டு இருப்பான். நான் அந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து நான் தியாகம் பண்ணிட்டேன். என்ன போராளி நீ? என்னடா போராளி மாதிரிடா இருக்க நீ? முதல்ல சீமான் வந்து தமிழ்நாடு அரசு இருந்து ஒழிக்கப்படணும். நீ வந்து தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக நீ பேசுனேன்னா உன்னைய நாங்க கருவறுப்போம்டா, எழுதி வச்சுக்கோ, நான் உன்னை விட மாட்டோம்.
வணக்கம் கேஸ்ட்ரோ.
வணக்கம் மேடம்.
கேஸ்ட்ரோ, நிறைய காணொலியில பாத்தீங்க, ஆஹ் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சில விஷயங்கள் பேசுறாங்க, அதுக்கு நீங்க வந்துட்டு ஆஹ் அப்போசா பேசுறீங்க. அவர் பேசுறது தப்பு, இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்னு எல்லாம் வந்துட்டு உங்களோட கருத்தை முன்வைக்கிறீங்க. என்ன காரணம்?
சீமானுக்கு வந்து அரசியல் நாகரிகமே தெரியல. சீமான் வந்து அரசியல் இருக்க தகுதியே கிடையாது.
இல்ல அரசியல் நாகரிகம் தெரியாமலா அவர் வந்து அரசியல்ல இருக்கிறாரு?
அப்ப அப்படிதான் இருக்காரு. இப்ப நீங்க கரெக்டா கேட்டீங்க கேள்வி. அரசியல் நாகரிகமே தெரியாம தான் அரசியல் இருக்காரு. நான் வந்து என்ன வந்து சொல்றேனோ அதை நீங்க அப்படியே வந்து கேள்வியே பதிலாக தான் கேட்குறீங்க. நீங்க அந்த நபருக்கு வந்து ஒண்ணுமே தெரியல மேடம். நீ என்ன செருப்பை காமிக்கிற மேடையில?
இல்ல என்ன தெரிய இல்ல என்ன தெரியலன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல செருப்பம் காமிக்கிற. இல்ல மேடம் கேளுங்க மேடம், செருப்பை காமிக்கிற கோத்தாங்கொம்மான்ற மேடையில எப்படி நீ எப்படி பேசலாம்?
அவருக்கு என்ன தெரியல?
நீங்க பீப் வச்சுக்கோங்க இதுக்கு. கோத்தாங்கொம்மான்னு எப்படி பேசலாம் மேடையில? அப்படிதான்டா பேசுவேன்ற. இன்னைக்கு நீ வந்து கருணாநிதி இல்லைன்னா நீ மேடையில பேச முடியுமா?
இல்ல நான் கேக்குறேன், வேற யாருமே மேடையில வந்து தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணது இல்லையா?
இல்ல மேடம், நான் என்ன கேட்கறேன், கோத்தாங்கொம்மான்னு யாராவது யூஸ் பண்ணாங்களா?
இல்ல நீங்க யோசிச்சு யோசிச்சு பாருங்க.
நீங்க என்ன கேட்கறேன்னா யூஸ் பண்ணாங்களா நான் கேட்கறேன். நான் இன்னும் என்ன கேட்கறேன்னா, சீமானை பொறுத்தவரை அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? முதல்ல நீ மனுஷனா இல்லையா? நீ வேற எதுவுமா நீ முதல்ல?
உனக்கு நன்றி உணர்வு கொஞ்சமாவது இருக்கா இல்லையா? இன்னைக்கு திராவிட இயக்கமும் தந்தை பெரியாருடைய சமூக சீர்திருத்தமும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய எழுத்தும் பேச்சும் அவருடைய ஆகச்சிறந்த ஆளுமையும் அவருடைய அதிகாரமும் அவருடைய அந்த தலைமைத்துவமும் நல்ல ஆட்சியும் இல்லைன்னா தமிழ்நாடு இந்த அளவுக்கு வந்திருக்குமா? கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், உயர்கல்வி, முன்னேற்றம், உள்கட்டமைப்பு எல்லா துறைகளும் தமிழ்நாடு இன்னைக்கு முன்னேறி இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்களா நிர்ஃப் ரேங்கிங் பாத்தீங்களா, எல்லா டாப் யூனிவர்சிட்டிஸுமே தமிழ்நாடு தான். காரணம் அந்த கல்வி வளர்ச்சி கொடுத்தது யாரு?
இல்ல அதுக்கு டிஎம்கே மட்டும் தான் காரணம் நீங்க சொல்லுவீங்களா?
திமுக திராவிட அரசியல் தான் காரணம் நான் சொல்றேன்
அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா இருந்திருக்கிறாங்க காஸ்ட்ரோ.
மேடம். திராவிட அரசியல் நான் சொல்லிட்டேன். நான் அதிமுகவுக்கும் பங்கு இருக்கு, திமுகவுக்கும் பங்கு இருக்கு, ரெண்டையுமே நான் ஆதரிக்கிறேன் இந்த விஷயத்துல. எம்ஜிஆரும் பண்ணாரு, ஜெயலலிதாவும் பண்ணாங்க, பல டிசாஸ்டர் அவங்க பண்ணாங்க. இருந்தாலும் வந்து அதிகமாக தமிழ்நாட்டுக்கு செய்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் திமுகவும் தான். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. திராவிட அரசியல் தான். அதுக்கு விதை போட்டவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. இதை ஏத்துக்க உனக்கு என்ன பிரச்சனை? நான் பைத்தியக்காரனா? நீ குடிச்சிட்டு பேசிக்கிட்டு சரக்க போட்டு நீ ஆடியோ பேசிக்கிட்டு இருக்கிற உட்காந்துக்கிட்டு. அவன் சாட்டை ஓட்ட அவன் ஒரு அவன் லூசு பையன். அவன் அவன் பாத்தீங்கன்னா அந்த ஆடியோ ஃபுல்லா மொபைல்ல சேவ் பண்ணி வச்சிருப்பானா, போகாம எடுத்து லீக் பண்ணி விட்டான். அதுக்கு என்ன இப்ப டிஎம்கே ஐடி விங்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் யாரோ லீக் பண்ணிட்டோன்னு வச்சுக்குவோம். அப்படியா கேவலமா பேசிக்கிட்டு இருப்ப? அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, திரை மறைவுல நீ ஒரு மாதிரி இருக்க, திரையில நீ ஒரு மாதிரி இருக்க, ஏன் நடிக்கிற? ஆள் மாறாட்டம் ஏன் பண்ற? ரெண்டு டபுள் கேம் ஏன் ஆடுற? நீ திரையில எப்படி இருக்கியோ தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி வேணாலும்
இல்ல அது அந்த வாய்ஸ் எல்லாம் வந்து சீமான் அவர்கள் வாய்ஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்களா?
கேளுங்க மேடம்.
ஆ
கன்ஃபார்ம் seeman வாய்ஸ் தான் மேடம். நான் என்ன கேட்கறேன் மேடம், அதை சாட்டே ஒத்துக்கிறான்ல, சாட்டே ஒத்துக்கிறான்ல. என்னோட பர்சனல்
ஏங்க பர்சனலா வந்துட்டு ஆயிரத்தெட்டு பேசுவாங்கங்க, அதை எடுத்து ஏங்க வெளியே விடுறாங்க?
அப்படிதான் பேசுவியா? இல்ல மேடம், வக்கரமா இல்லையா உன் புத்தி? நான் என்ன கேட்கறேன், பர்சனல் லைஃப்ல யாரும் தலையில்லை. நீ எந்த பெண்ணோட வேணாலும் உறவு வச்சுக்கோ, தனிப்பட்ட வாழ்க்கையில நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, அது யாருமே கேட்க போறல. உணவு சாப்பிட்டுக்கோ, நீ சரக்க போடு, கஞ்சா போடு, நீ சூசைட் கூட பண்ணி செத்துப்போ, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் seeman பத்தி பேசுறத அப்படியே நீங்க எந்த எடிட் இல்லாம அப்படியே போடுங்க. நான் என்ன கேட்கறேன்னா, பிரபாகரனை பத்தி நீ பேசுறல, கொஞ்சமா தகுதி இருக்கா உனக்கு பேசுறதுக்கு? பிரபாகரன் மாவீரன், தமிழன போராளி, நான் ஒத்துக்கிறேன். பிரபாகரனுக்கு எங்க மேல மரியாதை இருக்கு எங்களுக்கு. திராவிட சிந்தனையாளர் இருந்தா கூட எங்களுக்கு மரியாதை இருக்குது. பிரபாகரனை பேசுற, ஆமக்கறி சாப்பிட்டேன்ற, அதுக்கடுத்து வந்து ராணுவத்துல போய் கலந்துக்கிட்டேன்ற, பத்து நிமிஷம் தான் நீ பார்த்துருக்க பிரபாகரனை. எதுக்கு ஓட்டுற அப்படி போட்டு கதையை? தனிப்பட்ட வாழ்க்கையில நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, பொது வாழ்க்கைன்னு வந்து அதுக்கான நாகரிகத்தை கடைபிடி. நீ தனிப்பட்ட வாழ்க்கையில நீ வந்து சரக்க போடு, எந்த பொம்பளை வேணாலும் இருந்துக்கோ, என்ன தப்பு வேணாலும் பண்ணிக்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நீ பொது வாழ்க்கையில எப்படி இருக்க? விஜயலட்சுமி எவ்வளவு கிளி கிளி கிளிக்குது, அதுக்கு பதில் சொல்றியா மேடம்?
இல்ல இப்ப எதுக்குங்க அந்த அந்த கான்செப்ட்
நான் என்ன கேட்கிறேன், பொது வெளியில வந்து அவங்க பேசுறாங்க மேடம். என்னை வந்து பல முறை கருக்கலைப்பு செய்ய வச்சான், என்ன பாலியல் வன்மம் பண்ணா, என்னை ஏமாத்தினா, என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு அவன் பொம்பளை புலம்புது இல்ல.
எதுக்குங்க அதை வந்து ஒரு பர்சனல் எதுக்குங்க வெளியே வந்து பேச?
அப்படிதான் நாங்க பேசுவோம். அப்படி தம்பிகள்ட்ட என்ன அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? அவங்க தம்பிங்க பெரிய இவங்க மாதிரி வந்து சோசியல் மீடியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
அவர் தப்பா பேசினார்ல, தம்பிகள் யாருமே முன்ன வந்து இவர் தான் இவர் தான் பேசினார்னு சொல்லலையே.
சீமானுக்கு வந்து சீமானுக்கு வந்து எப்படி பணம் வருது? seeman வீடு வாடகை கொடுக்க முடியலன்றான், அடிப்படை வசதிகளுக்கு வழி இல்லைன்றான். எப்படி நீ கார் வாங்கின ரீசெண்டா ஃபியூச்சர்ல? இப்போ ரீசெண்டா வந்து ஃபார்ச்சுனர் கார் வாங்குறான். ஃபியூச்சர் நான் சொல்ல, இப்போ ரீசெண்டா ஃபார்ச்சுனர் கார் வாங்குறான். சொல்றான் இந்த மாதிரி சூழ்நிலை, எனக்கு வாடகை கொடுக்க வழி இல்லை, சாப்பிட வழி இல்லை, வாடகை கூட பார்த்தீங்கன்னா நான் சுந்தர் சீட்டை வாங்குவேன் அஞ்சு லட்சம், அவன்கிட்ட வாங்குவேன் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்ன்ற. திடீர்னு பார்த்தா ஃபார்ச்சுனர் காரை வாங்குற ரெண்டு வாரத்துல. நான் பைத்தியக்காரன் நம்புறது நான்.
நான் என்ன கேட்கறேன், வெளிப்படையா நீ இரு முதல்ல. நீ ஏன் உள் உள்ளொன்றும் புறம் ஒன்றுமா இருக்கிற? அந்த சாட்டை ஓட்டம் அவன் உட்காந்துட்டு வாய்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கான். சாட்டை சேனல் உட்காந்துட்டு அவன் பைத்தியக்காரன் அவன். நான் என்ன கேட்கறேன் மேடம், இவங்களை பொறுத்தவரை தமிழ் தேசியம் என்பது பிழைப்புவாதம் மேடம்.
எனக்கு ஒண்ணும் புரியல. உங்களுக்கு முழுக்க முழுக்க சீமான் அண்ணன் மேலும் சாட்டை துரைமுருகன் மீதும் தனிப்பட்ட கோபம் ஏதாவது இருக்கா?
தனிப்பட்ட கோலம் கிடையாது.
இல்ல வன்மம் எதுவும் இருக்கா?
திராவிட அரசியல் திமுகவை தந்தை பெரியார, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை, பேரறிஞர் அண்ணாவனை எதிர்த்தேனா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பண்டா. நான் என்ன சொல்றேன்னா, சீமான் வந்து சண்டாளன் கருணாநிதி எப்படா நீ சொல்லலாம்? சண்டாளன் என்பது ஒரு தலித் மக்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அது எப்படி சொல்லலாம்? அது எப்படா நீ சொல்லலாம் சீமான்? நீ சண்டாளன் எப்படி சொல்லலாம் நீ முதல்ல கருணாநிதியை? கருணாநிதி செய்த நல்லது உனக்கு தெரியாதா? தமிழ துரோகின்னு எப்படா சொல்லலாம்? தமிழினம் இன்று தலைத்தெழுந்து மிகச்சிறந்த ஒரு நிலையை அலைந்து அடைந்திருப்பதற்கு காரணம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இங்க தமிழ்நாடு வந்து இந்த லெவலுக்கு முன்னேறி இருக்குன்னா அது காரணம் அவர் போட்ட விதை, அவருடைய ஆளுமை, அவருடைய ஆட்சியில் வந்ததுதான் இது எல்லாமே. இது மாற்றுக்கிறதே கிடையாது. நான் படிச்சு வழக்கறிஞரா இருக்கிறேன், முன்னேறி இருக்குன்னா அது காரணம் தந்தை பெரியார், முத்தமிழர் டாக்டர் கலைஞரும் பேரறிஞர் அண்ணா வந்தாலும் எந்த மாற்று கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் வரைக்கும் திமுக வரைக்கும் நாங்க ஏன் ஆதரிக்கிறோம்? திராவிட அரசியல் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய, பிற்படுத்தப்பட்ட, நலிந்த விளிம்பு நிலை மக்கள், சிறுபான்மையின மக்கள், ஏழை எளிய சாமானிய மக்களுக்கான ஆட்சியா இருக்குது இது. அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும், இந்தியா கூட்டணியையும் திமுகவையும். இப்ப சீமான் பொறுத்த சண்டாளன் எப்படா சொல்லலாம் கருணாநிதியை? உனக்குலாம் அறிவு இருக்கடா உனக்கு? நான் என்ன சொல்றேன்னா, சீமான் வந்து நீ வந்து உனக்கு உண்மையிலே தைரியம் இருந்தா நீ தென் மாவட்டத்துல, மதுரையில, ராமநாதபுரத்துல, திருநெல்வேலியில, தேனியில என்னுடைய சமுதாயம் பெரும்பான்மையா வாழக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து நீ இந்த நாள்ல இந்த நேரத்துல நான் வந்து இந்த மேடையில வந்து நான் இந்த மாதிரி பேச போறேன், சண்டாளன் கருணாநிதி நான் பாட போறேன் நீ சொல்லிட்டு நீ பண்றா, நீ முதல்ல பண்ணிட்டு நீ வெளியே வந்துடுற, உன்னை வச்சுக்கிறேன் நான். உன்னை சவாலாவே வர்றேன் இந்த ஆடியோ. நான் தம்பிகளுக்கு சவாலா வர்றேன். நான் பண்ண சொல்லுங்க சீமான், பண்ணிட்டேன் வெளியேறிடுவேன் நான் அந்த பெல்ட்ல இருந்து. உசிலம்பட்டில பண்ணிட்டு ஓட முடியுமா அவனால? மேடம் இது வந்து என்னன்னா மேடம், கலவரங்களை உருவாக்கக்கூடிய ஒரு எண்ணம், அது சண்டைகளை பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய எண்ணம். ஏன்னா திராவிட இயக்க தோழர்களையும் திமுகவுடைய சகோதர சகோதரிகளையும் திமுகவை சேர்ந்த தோழர்களையும் தூண்டி விடக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கான். இடதுசாரி தோழர்களை வம்பிழுக்கிறான், கம்யூனிஸ்டுகளை அவ்வளவு கேவலமா பேசுறான். அவங்களோட தியாக வரலாறு உனக்கு தெரியுமா? நீ என்னடா தியாகம் பண்ணிட்ட நீ? நீ பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ல தான் இருப்பாராம், லக்ஸூரியஸ் ஃபுட்டு தான் சாப்பிடுவாராம், லக்ஸூரியஸ் காரில் தான் வருவாராம், இவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல பிராண்டடாக போடுவாராம், இவர் லக்ஸூரியஸாக இருப்பாராம். ஆனால் பார்த்தா பேசுறது ஃபுல்லாக பெரிய புழுதி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். நான் அந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து நான் தியாகம் பண்ணிட்டேன். என்ன போராளி நீ? என்னடா போராளி மாதிரிடா இருக்க நீ முதல்ல? நீ வந்து இவன் லைஃப் ஸ்டைலை பாருங்க. ஆ மாட்டுக்கறி தின்னு, இஷ்டத்துக்கு நீ இது விருப்பப்பட்டதெல்லாம் செய்யு, ரெக்கையை தூக்கிட்டு நட, நீ பைத்தியக்காரனா நீ? ஆடு மெய் மாடு மெய்ன்ற படிக்க சொல்றியாடா நீ எவனையாவது? இவன் பெரிய இவன் மாதிரி பேசுவான் சீமான். இப்படிதான் நான் பேசுவேன் சீமானை. இந்த மாதிரி வந்து தமிழ் இனமே, தமிழ் இனத்துக்குள்ளேயே சேர்ந்துருங்க, குடிகள் பெருமை கொள்ளுங்க, குடி பெருமை கொள்ளுங்க. என்னடா குடி பெருமை கொள்ளுங்க? ஜாதி பெருமை வேணுமாடா உனக்கு? ஜாதியே வேணாம்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், ஜாதியை ஒழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். நீ ஜாதி பெருமை குடி பெருமை பேசிக்கிட்டு இருக்க. நீ என்ன பண்ண? தமிழ் தமிழ் கிழிக்கிறல்ல நீ. உன் மனைவி யாரா? என்ன சமுதாயம் உன் மனைவி? தெலுங்கு தானடா உன் மனைவி? காளிமுத்து தானடா? ஏன் அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண? ஏன் தலித்தை கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல? ஏன் வந்து தமிழ் சமுதாயத்துல ஏதாவது குடியில கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல? ஏன் பண்ணல? ஏன்னா சொத்து இருக்குது, காளிமுத்து மகளுக்கு பல கோடி சொத்து இருக்குது. நீ சொத்துக்கு தானே போய் கல்யாணம் பண்ணிருக்க.
இப்ப சீமான் பொறுத்தவரை தமிழ் தேசிய அரசியலை வச்சு ஒரு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு பிழைப்புவாதி அப்படிதான் நான் பாக்குறேன் சீமானை. சீமான் ஒன்றும் பெரிய அரசியல் தலைவரும் கிடையாது, தமிழின போராளியும் கிடையாது. பிரபாகரனை பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது. முதல்ல சீமான் வந்து தமிழ்நாடு அரசுல இருந்து ஒழிக்கப்படணும். நீ வந்து தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக நீ பேசுனேன்னா உன்னைய நாங்க கருவறுப்போம்டா, எழுதி வச்சுக்கோ. நான் உன்னை விட மாட்டோம், நான் உன்னை விட மாட்டோம். எங்களை பொறுத்தவரை நாங்க திமுக ஆதரவாளர் தான், திராவிட இயக்க ஆதரவாளர் தான். நீ வந்து இதற்கு எதிராக ஏன் பேச? நான் என்ன சொல்றேன்னா காரணம் சொல்லு. ஆமா, தவறுகள் நடக்குதா அதான் நடக்கட்டும் சொல்லு, புகார்கள் சொல்லு, நீ விமர்சனம் பண்ணு. உன்னை நாங்கள் விமர்சனத்துக்கு ஜனநாயக உரிமை நான் கொடுக்குறோம் உனக்கு. எல்லாரையும் திட்டு, நீ எங்களை திட்டு, விமர்சனம் பண்ணு, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லு. ஜனநாயக முறைப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நீ வை, அதை நாங்கள் பாராட்டுறோம். அதை நான் ஆட்சேபனை சொல்ல மாட்டேன் மேடம், அதை நான் தடுக்க மாட்டேன். யாரா இருந்தாலும் வைங்க.
இவ்வளவு நேரம் பயங்கரமா கத்துனீங்களே, நிறைய விஷயம் சொன்னீங்களே, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, யாருமே இந்த மாதிரி வந்து கத்தலையே காஸ்ட்ரோ.
இல்ல மேடம், குற்றச்சாட்டுகள்.
அந்த கட்சியில இப்ப அந்த கட்சியில இருக்கவங்களதான் அவர் வந்துட்டு அந்த
இடும்போனம் கார்த்தி என்ன வேலை பார்த்தான்? இடும்போனம் ஒரு பட்டியல் சமுதாய பெண்ணை கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகி ஏமாத்தி விட்டான்.
அது அந்த அவங்க பர்சனல் எல்லாம் இழுக்க கூடாதுங்க.
பர்சனல் சொல்லக்கூடாது, பர்சனல் சொல்லக்கூடாது, பர்சனல் சொல்லக்கூடாது.
எதுக்குங்க பர்சனலா இழுக்கணும்? ஆஹ் என்ன பேசினாரு?
இவன் போய் பேசுறான், பஞ்சாயத்து வைக்கிறான் அந்த பொண்ணு போய் சீமான் கிட்ட.
ம் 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 நீங்க பாத்தீங்களா?
இவன் என்ன சொல்றான், அந்த பிள்ளைய கழட்டி விட்டுரு, அது தலித் சமுதாயம், சொத்தெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது.
இல்ல நீங்க பாத்தீங்களா அவங்க சொல்றதை நீங்க பாத்தீங்களா?
அது ஆடியோ வெளியே வந்திருக்கலாம், நான் எடுத்து வேணா போடுறேன்.
எனக்கு ஆடியோ எல்லாருமே யாரு வேணாலும் பேசலாங்க. நான் பேசுற மாதிரி கூட கொண்டு வரலாம், நீங்க பேசுற மாதிரி.
அப்படி அப்படி பேசாதீங்க, அப்படி பேசாதீங்க. இதெல்லாம் ப்ரூவன் ஆடியோ ஃப்ரம் சாட்டை துரைமுருகனோட மொபைல்.
ம்
அதை வந்து நீங்க இதெல்லாம் பேசாதீங்க. இவ வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா பணம் தான் மேடம் அவங்களை பொறுத்தவரை. அவங்களை பொறுத்தவரை மக்கள் நலனே கிடையாது. தமிழ் தேசியத்துக்கு உண்மையா போராடினதான் நான் யாரை தெரியுமா சொல்லுவேன், எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பிரபாகரன் இருக்கிறார். நான் பிரபாகரன் மட்டும் தான் தமிழ் தேசியம் அடையாளமா பாக்குறேன். வேற எவனுக்கும் அந்த தகுதி கிடையாது. தமிழ்நாட்டிலையும் கிடையாது, இந்தியாலையும் கிடையாது.
தமிழ் தேசியத்தை வச்சு மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்றேன்.
அதான் உண்மை. நான் பல முறை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சீமானோட அரசியலை நான் கணிப்பு பண்ணுவேன். ஓட் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு அரசியல் விமர்சகரா நான் கமெண்ட் பண்ணுவேன். அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு அதை நான் பேசுறேன்.
இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா ஆகலையா?
அதை நான் வந்து நான் வந்து என்ன சொல்றேன்னா, மக்கள் ஏமாந்து போட்டுக்கிட்டு இருக்கான், மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். ஆனா சீமான அரசியல் என்றும் நான் ஆதரித்தது கிடையாது. அது ஒரு டிசாஸ்டர், தமிழ்நாட்டுக்கு ஒரு கரும்புள்ளி அது என்னைய பொறுத்தவரை. ஏன்னா ஒரு நாகரிகமே இல்லையே மேடம். மேடம் ஒரு அவையில ஒரு மேடையில வந்து நீ பேசுற, இப்படியா பேசுற, செருப்பை தூக்கி காமிப்பியா, கோத்தாங்கம்மெல்லாம் பேசுவானே அவனாது. உன்னை நான் கேட்டா ஏத்துக்குவியா? உன் குடும்பத்துல யாரோ கேட்டா நான் ஏத்துக்குவியா நீ? என்னன்னா ஒருமையில அந்த சாட்டை துரைமுருகன் முதலமைச்சர் பேசுறான், டே வாடா போடான்றான். முதலமைச்சர் எப்படா நீ அப்படி பேசலாம்? முதலமைச்சர் என்பவர் மு க ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுடைய தலைவர், தமிழ் இனத்தின் தலைவர், தமிழ்நாட்டுடைய அடையாளம். நீ வேற அப்படி எப்படி டா வாடா போடா நீ பேசலாம்? எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அதெல்லாம்? அப்போ உங்க வீட்டை நான் பேசவா வந்து நானு? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவன் திமுக செம்புன்னு, ஆமா செம்பு தான், அதுக்கு என்ன இப்ப? ஆமா திமுக செம்பு தான். நாங்க எங்களை உருவாக்குனது திமுகடா, திராவிட இயக்கம், திராவிட சித்தாந்தம்டா, அது நாங்க விசுவாசமா இருப்போம்டா கடைசி வரைக்கும். கோபாலபுரம் கொத்தடிமைன்னு வாங்கி இந்த தம்பி என்னைய கமெண்ட்ல வந்துட்டு, ஆமாடா கோபாலபுரம் கொத்தடிமை தான், எங்களை அதான்டா உருவாக்குச்சு, அப்படிதான்டா இருப்போம் நாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, தர்க்க ரீதியா அவன் எனக்கே விவாதம் விவாதம் பண்றானா?
முரட்டுத்தனமா பேசு. நாங்களும் தான் பேசுவோம். நான் இன்னும் கெட்ட வார்த்தை பயங்கரமா பேசுவோம். எங்க ஊருக்கெல்லாம் வந்தான்னா உயிர் தப்ப முடியாது, அந்த அளவுக்கு நாங்க எல்லா ஆட்டம் போடுவோம். நாங்க ஏன் பொறுமையா இருக்கோம்? சரி, பொ பொறுமையா பொறுத்து பொறுத்து பாக்குறோம், இவன் என்னைக்கு திருந்துவான். ஏன்னா ஒரு காலத்துல இவன் பெரியார் பேசினவன், திமுகல இருந்தவன், எல்லாத்துலயும் இருக்கான். விசி காட்ட போறேன், திருமாவளவன் இருக்கிறான் கொஞ்ச நாள். இப்ப எல்லா பக்கமும் போயிட்டு இப்ப இங்கிட்டு போய் உட்காந்துருக்கேன். இப்ப நீ எங்கேயா நீ ஒரு நிலையா இருக்குதே, நீ மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு சரக்கை போட்டு கஞ்சாவை போட்டு இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு சுத்திக்கிட்டு இந்த பக்கம் ஜிம்முக்கு போறது, கராத்தே பண்றது, பைத்தியக்காரமே ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறது. ஒண்ணு இப்படி இருந்தா இப்படியே இரு, அதை நாங்க ஏத்துக்கிறோம். இப்படி தவறு செஞ்சா ஒத்துக்கோ, விஜயலட்சுமியா ஒத்துக்கோ, ஆமா நான் தான் உறவுல தான் இருந்தேன், எனக்கு என்ன அப்ப ஒத்துக்கோ, உன்னை யாரும் கேட்க போறதே இல்லையே, சரி விட்டு போய் அதை பண்ணிட்டு போயிட்டாமான்னு விட்டுருவோம் நாங்க. நீ வந்து எல்லா கேப் மாதிரி கேவலமான மொல்ல மாதிரி முடிச்ச வேலையெல்லாம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து புனிதமான மாதிரி நீ பேசுறப்ப தான் எங்களுக்கு டென்ஷன் ஆகுது எங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? இப்ப என்னன்னா, இப்ப எப்படி சொல்றதுன்னா வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் படுகொலை செய்யப்படுறாங்க, நான் கண்டிக்கிறேன், நானே இதை கண்டிக்கிறேன். எங்க கொலை நடந்தாலும் நாங்க கண்டிக்கிறோம். திமுக தான் பண்ணுதுன்னா திமுக வேற வேலை இல்லையா?
திமுகவுக்கு வேற வேலை இல்லைன்னு தானே சொல்றாங்க.
திமுக வந்து இவங்க ஒரு பொருட்டாவே நாங்க கண்டுக்கிறது இல்லை மேடம். நாங்க டிஎம்கே ஐடிவிங்க முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பமோ கோபாலபுர குடும்பமோ திமுகவோ திராவிட சிந்தனையாளர்களை நாங்கெல்லாம் இவனை ஒரு பொருட்டாவே கண்டுக்கிறது இல்லை. இப்ப நீங்க வந்து இவனை அம்பலப்படுத்தி என்கிட்ட கேட்டனாலதான் அந்த காணொலியை நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என்னால வந்து சீமான் வந்து தம்பிகள் வந்து துடை தெரியப்பட வேண்டும். இன்னொன்று தம்பிகள் நான் சொல்லிடுறேன், ஒழுங்கா படிச்சு போட்டு டிகிரியை முடிச்சு போட்டு அவன் வந்து அரசு வேலைக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு இல்லை வந்து ஏதாவது அப்ராட்ல போய் பொழைக்கிற வழியை பாருங்க. தயவுசெய்து தம்பிகள் நான் சொல்ற வாணி இந்த வீடியோ மூலியமா. சும்மா சீமான் நம்பிக்கிட்டு இந்த ஐடிவின்னு ஒன்று வச்சிருக்காங்க, கேவலம் கேவலமா பேசுறது அந்த ஐடிவிங்ல. நாங்க பேசினா இன்னும் பயங்கரமா பேசுவோம். நாங்க என் மார்பிங்லாம் பண்ணா தாங்க மாட்டாங்க. நான் வேற மாதிரி இறங்கணும், கலவரம் கலவரம் இறங்கணும்னா பெரிய பஞ்சாயத்து ஆகி போயிடும், ஒழிச்சிருவோம் நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டுல. ஆனா அந்த தம்பிகள் ஐடிவின்னு உட்காந்துக்கிட்டு என்டிகே ஐடிவின்னு போட்டு உட்காந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறது அவங்க உட்காந்துக்கிட்டு. அவங்களை நான் வான் பண்றேன், அவன் போய் பொழைக்கிற வழியை பாருங்க. கால காலத்துல கல்யாணத்தை பண்ணி பிள்ளை குட்டியை பெத்துப்புட்டு அவன் வந்து வாழ்ற வழியை பாருங்க. இவன் கூட உட்காந்து வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க தம்பிகள், நான் சொல்ற வார்னிங். அவன் தூண்டி விட்டு ஓடி போயிடுவான். ஏன்னா இவன் எல்லாம் பேசுவான் வாய்க்கிலேயே, பனை மரம் தென்னை மரம் ஓலை பண்றேன், அது பண்றேன், கூரை நெய்கிறேன், அப்புறம் கொட்டாங்குச்சி ஓட்டுறேன், அப்புறம் வந்து என்ன சொல்றது என்ன சொல்றதுன்னா அந்த என்ன சொல்றது ஆஹ் அறிவு சார் ரொம்ப பேசுவான். வேளாண் சார் வாழ்க்கை, மாடு சார் வாழ்க்கை, ஆடு சார் வாழ்க்கை, ஆடு கொடுப்பேன் மாடு கொடுப்பேன் குடும்பம் நடத்த முடியுமா? இதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்கும், செயலுக்கு சரிப்பட்டு வராது. நம்ம முன்னேறிட்டோம், இருபத்தொரு நூற்றாண்டுல முன்னேறி வேற லெவல்ல போயிட்டு இருக்கோம். இவன் என்ன கற்காலத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். இதை நம்பாதீங்க. ஆர் எஸ் எஸ் பாஜகவோட அஜெண்டாவை சொல்லி முடிச்சிடறேன் இது மட்டும். ஆர் எஸ் எஸ் பாஜகவோட அஜெண்டாவை இன்டைரக்டா தமிழ்நாட்டில் அமல்படுத்துற ஆர் எஸ் எஸ் பாஜகவோட பி டீம் தான் அந்த சீமான். தைரியம் இருந்தா இப்ப என்னோட காணொலிக்கு சீமானும் தம்பிகளும் பதில் சொல்லணும். போ, இந்த காணொலி கொண்டு போய் சீமான்ட்ட போட்டுக்காம
கண்டிப்பா போகும். கண்டிப்பா சீமான் அண்ணன் கிட்ட இந்த காணொலி போகதான் போகுது.
இப்படிதான் நான் பேசுவேன். அதில் கடைசியா சொல்லிடுறேன், திமுக திராவிட இயக்கம், திராவிட சித்தாந்தம், முதலமைச்சர் ஸ்டாலினோட குடும்பம், முத்தமிழர் டாக்டர் கலைஞர், தந்தை பெரியார், திராவிட சித்தாந்தம், சுயமரியாதை இயக்கம், பேரறிஞர் அண்ணா, இதற்கு எதிர்த்து எவன் அரசியல் பண்ணாலும் அவங்களாம் நாங்கள் கருவறுப்போம். எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.